ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி தான் உன்னைய கொண்டு போவாரு. அவருடைய சித்தத்தின்படி தான் உன்னைய நடத்துவாரு. அதை நீ மறந்துட்டு உன் விருப்பத்தின்படி ஆண்டவரே இப்படி செய்யுங்க, ஆண்டவரே இப்படி செய்யுங்க நீ சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் உன் விருப்பத்தின்படி செய்ய சம்மதிச்சு நீ விரும்புகிறபடி நடக்கும்னு சொல்லிடுவாரு. ஆனா அது தேவ சித்தம் இல்லைங்கிறது எப்ப தெரியும்? நீ பாடுகள்ல போகும் பொழுது, நீ அவமானத்துல போகும் பொழுது, அப்பதான் நீ உணர முடியும், ஐயோ ஆண்டவரிடத்துல போராடி கேட்டோமே. பிலேயாம்கிட்ட ஒரே ஒரு முறை சொல்றாரு, போகாத. அவன் திரும்பியும் போய் கேட்டான், போன்ட்டாரு. திரும்ப அவன் ஊருக்கு அவன் உயிரோட திரும்பவில்லை.